புதிய உலகத்தின் இனிய வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் புதிய உலகத்தில் நாம் சந்திப்பதில் பெருமகிழ்வு. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கடந்து போகும்போது என்னடா திரும்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோமே, திரும்பி முதல்ல இருந்தா அப்படியே யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்போவுமே முன்னேறதுக்கான வழியே இருக்காது. நம்ம சிந்துபாத்தோட கதை நீங்கள் படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. யூடியூப்பில் தட்டினீங்கன்னா சிந்துபாத்தோட கதை வரும், கண்டிப்பாக கேளுங்க. அவருடைய சிந்துபாத்தின் 7 கடல் பயணங்கள் அப்படின்னு இருக்கும். அவர் வந்து ரொம்ப பணக்கார வீட்டு பிள்ளை. அவங்க அப்பா வந்து அவர் சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்து போயிட்டார். அப்படி இறந்து போனதுக்கப்புறம் நிறைய சொத்து, நிறையா அவருக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி அது இதுன்னு இருக்கிறத வந்து அவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய தேவையில்லாத நண்பர்கள், தேவையில்லாத செயல்களால் அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு லைஃப்பில் ஒன்றுமே இல்லாதப்ப முதல்ல இருந்து ஆரம்பித்தார். அப்படி ஆரம்பிக்கும் போதெல்லாம் அவர் 7 தோல்விகளை சந்தித்தார். அதுதான் சிந்துபாத்தின் 7 கடல் பயணங்களில் நீங்கள் பார்க்கலாம், கேட்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த கதையை சொல்ல வந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் சிந்துபாத்தோட தந்தை அவருக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன 3 அறிவுரை, அதை பற்றி மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்போவுமே கடந்து வந்த பாதைகளை நினச்சி பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தோம்னா அடுத்த நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத செய்யவே முடியாது. அதனால் கடந்தது கடந்தது தான். நம்மக்கிட்ட டைம் மிஷின்லாம் கிடையாது, கடந்த காலத்தில் போய் அதை சரி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு. அதனால் கடந்து வந்த பாதையை மறந்துடணும், நம்பர் 1. நம்பர் 2, உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். நம்ம உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தோம்னா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். ஒன்றுமே பண்ணாமல் மூன்றாவதாக சோம்பேறித்தனமாகவும் நேரத்தையும் வீணாக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே முடியாது. கடந்து வந்த பாதையை மறந்துடணும். அது கெட்டதாக இருந்தால் மட்டும், நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக மைண்டில் வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்க்கு அதை யூஸ் பண்ணிக்கணும். அது கெட்டதாக இருந்தாலும் அதையும் நம்ம நினச்சி இதுலேருந்து நம்ம எப்படி இதுலேருந்து வெளியில் வரலாம் அப்படின்றத நம்ம ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணுமே தவிர, ஐயோ இப்படி ஆயிடுச்சே ஆயிடுச்சே நினச்சிட்டு உட்காந்துருந்தோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து மேலே ஏறி வர முடியாது. நம்பர் 2, உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். நம்பர் 3, நேரத்தை வீணாக்காமல் சோம்பேறித்தனமாக இருக்காமல் சுறுசுறுப்பாக இருக்கணும். இந்த 3 விஷயத்தை மட்டும்தான் அவரும் கடைபிடிச்சார். நானும் கூட அதை தாங்க கடைபிடிக்கிறேன். அதெல்லாம் விட நம்மளுடைய தன்னம்பிக்கை, எப்போவுமே நம்ம யார்கிட்டயாவது போய் இதை சொல்லிடலாமா, இதை நம்மளுக்கு இங்கே அவங்க செய்வாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு யார்கிட்டையும் இருக்கக்கூடாது. யாருடைய தோள்லையும் சாஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கவும் கூடாது. நம்மளுடைய தன்னம்பிக்கை நம்மளை எப்போவுமே உயர்த்தும். தன்னம்பிக்கையோடு இருப்போம். இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுவோம், முன்னேறுவோம். நன்றி.